தேர்தலுக்கு முன்னாடியும் சரி பின்னாடியும் சரி நாம் தமிழர் கட்சி மேலே விமர்சனம் வச்சுக்கிட்டே தான் இருக்காங்க. நான் அது சம்மந்தமான கேள்விலாம் கேட்குறேன். தேர்தலுக்கு முன்னாடி என்ன விமர்சனம் வச்சாங்கன்னா, திராவிட கழகத்திலேருந்து இப்போ சுப வீரபாண்டியன் அவங்க போனவங்களாம் என்ன சொன்னாங்கன்னா, நாம் தமிழர் கட்சி இதுக்கு மேலே வளரவே வளராது, 31 லட்சம் தான் அவங்களோட அதிகபட்ச ஓட்டாகவே இருக்கும் அந்த மாதிரி பேசியிருந்தாங்க. இப்போ நாம் தமிழர் கட்சி 35 லட்சம் வாக்கை வாங்கிருச்சு. அவங்களுக்கு நீ என்ன பதில் சொல்ல விரும்புறீங்க?
ஒரு கட்சி வளருதுன்னா அந்த கட்சியை குறித்த ஒரு ஐயப்பாடு மற்ற கட்சிகள்கிட்ட இருக்கும். காரணம் என்ன? பெரிய பெரிய கட்சிகளாக இருக்கக்கூடிய திராவிட கட்சிகள் எல்லாருமே என்ன பண்றாங்க, அதிக அளவுல மக்கள் மத்தியில ஓட்டுக்காக பணத்தை கொடுத்து அதிலிருந்து என்ன பண்ணணும்னு நினைக்கிறாங்க, வாக்குகளை வந்து வாங்க வேண்டும் என்று நினைக்கிற எண்ணம் அவர்கள்ட்ட இருக்கு. அப்ப தமிழ் தேசியம் பேசிக்கொண்டு நம்ம போறோம், ஒற்றை ரூபாய் காசு கூட கொடுக்காம நம்ம ஓட்டு வாங்குறோம். நம்மளுடைய ஓட்டு சதவிகிதம் ஒவ்வொரு முறையும் அதிகரிச்சு கொண்டே இருக்கு. அப்ப இதையெல்லாம் பார்க்கும்போது அவர்களுக்கு எப்படி இருக்கும்? ஒரு ஐயப்பாடு வர ஆரம்பிச்சிடும், வளர்ந்துகிட்டே இருக்கானோ இவன், என்னடா இது, என்ன பண்ணனாலும் சின்னத்தை பறிச்சாலும் வளர்ந்து அடுத்தடுத்து வாக்கு சதவிகிதம் அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. இன்னொன்னு, வேட்பாளர்கள் யாருமே அதிகபட்சமாக தெரிந்த முகங்கள் கிடையாது, எல்லாமே ஓரளவு தெரியாத முகங்கள் தான். seeman அப்பா அப்படிங்கிற ஒரு பிம்பம் மட்டும்தான் இருக்கு. அப்ப இதையெல்லாம் தாண்டி நம்ம என்ன பண்றோம், ஒரு நாம் தமிழர் கட்சி அடுத்தடுத்த கட்டத்தை நோக்கி வளர்ச்சி அடைஞ்சுக்கிட்டே இருக்கு. யாருக்கிட்டையாவது கூட்டணிக்கு வராங்களா? அதுவும் வரமாட்டேங்கிறாங்க. தனிச்சு நின்னே என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, போராடி கொண்டே இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இந்த கட்சி ஒவ்வொரு முறையும் வளர்ந்து கொண்டே இருக்கு. எதிரி நம்மை பார்த்து ஐயப்பட ஆரம்பிச்சுட்டாங்க. இன்னும் கட்சி வேகமாக வளரும். கூடிய விரைவில் இந்த திராவிட கட்சிகள் அவர்களை ஒட்டி கொண்டு ஒட்டுண்ணி போல இருக்கும் அனைத்து கட்சிகளும் கண்டிப்பா என்னவாகுவாங்கன்னா வீழ்வதற்கான அனைத்து சூழலும் இந்த தமிழ்நாட்டுல நடக்கும். தமிழ் தேசியம் ஒரு நாள் வென்றே ஆகும். நாம் எதிர்பார்க்காததை விட தந்தை seeman அவர்களின் ஆட்சி சிறப்பாகவே இருக்கும். பார்க்க தானே போறாங்க, எல்லாரும் பார்ப்பாங்க.
அதே மாதிரி பாஜக மாநில தலைவர் என்ன சொன்னார்னா, நாம் தமிழர் கட்சி 2024க்கு அப்புறம் இருக்கவே இருக்காது, அழிஞ்சிரும் அந்த மாதிரி சொல்லியிருந்தாரு. ஆனால் இப்போ நம்ம கட்சி வந்து அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக மாறி இருக்கு. அவருக்கு என்ன கருத்து சொல்ல விரும்புறீங்க நீங்கள்?
அவரே ஒத்துக்கிட்டாரே. ஆரம்பத்துல என்ன சொன்னாரு அப்படின்னா, 24ல நாம் தமிழர் அப்படிங்கிற ஒரு கட்சியே இருக்காது. காரணம் சின்னத்தை பறிச்சுட்டாங்க. அவங்க கூட நம்ம கூட்டணிக்கு போயிருந்தோம் அப்படின்னா என்ன பண்ணியிருப்பாங்க, நம்மளுடைய சின்னத்தை நம்ம கிட்ட கொடுத்துருப்பாங்க. ஏன்னா அப்படிதான் கூட்டணி பேரம் பேசிக்கிட்டு போறவங்க எல்லாருக்கும் அவர்களுடைய சின்னத்தை அவங்கவுங்களுக்கு கொடுத்துட்றாங்க. ஆனா நம்ம என்ன பண்ணல அப்படின்னா அவர்களோட கூட்டணிக்கு போகல. 20 நாள்ல நம்மளால நம்மளுடைய சின்னத்தை கொண்டு போய் சேர்க்க முடிஞ்சிருக்கு. வேட்பாளர்களை நம்மளால என்ன பண்ணியிருக்க முடியுது அப்படின்னா கொண்டு போய் அவர்கள் மத்தியில சேர்க்க முடியுது. அப்ப எல்லாமே ஓட்டுக்கு ஒற்றை ரூபாய் காசு கொடுக்கல, யாரு கூடயும் கூட்டணிக்கு நம்ம போகல. இது எல்லாத்தையும் தாண்டி வாக்கு சதவிகிதம் அதிகரிச்சு காணப்படுது. அப்ப என்ன பண்ண முடியும்? அப்ப அதிகரிச்சிடுச்சு, அவங்க வாக்கு வச்சிருக்காங்க. அந்த 11% வாக்கு பிஜேபி வச்சிருக்காங்க. எப்படி வச்சாங்க? எல்லாம் கூட்டணி கட்சி.
கூட்டணி வச்சு
இப்ப அவங்க தனிப்பட்ட முறையில இயங்கியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களால வாக்கு சதவிகிதம் பெருக்கிருக்க முடியுமா? பெருக்கிருக்க முடியாது. நோட்டாவை விட கீழே வாக்கு வாங்கினவங்க அவங்க கண்டிப்பா அவங்களால வாக்கு சதவிகிதத்தை பெருக்கிருக்க முடியாது. திமுக இப்ப 40 தொகுதிகள்லையும் வெற்றி பெற்றுருச்சுன்னு சொல்றோம் நம்ம. அப்படி வெற்றி பெற்ற திமுகவுக்கு கிட்டத்தட்ட 7% வாக்கு குறைஞ்சிருக்கு.
போன முறை
குறைவதற்கான காரணம் என்ன? அப்ப மக்கள் கிட்ட ஏதோ ஒரு விழிப்புணர்வு வர ஆரம்பிச்சிடுச்சு. தமிழ் தேசிய அரசியலை பேசிக்கொண்டு வராங்க, அவங்களுக்காக தான் நம்மளுடைய வாக்கு இருக்கணும். ஏன் தொடர்ந்து வந்து இந்த திராவிட அரசியலை பேசிக்கொண்டு இருக்கிறவங்க கிட்ட நம்ம சிக்குண்டு இருக்கோங்கிற எண்ணம் மக்கள் மத்தியில கண்டிப்பா இருக்கு. அப்ப இது எல்லாம் சேர்ந்து அவங்களுக்கு ஒரு ஐயப்பாடை ஏற்படுத்துது. அவங்க வளர்ந்துடுவாங்க, இன்னும் கணிக்க முடியாத அளவுக்கு நிறைய பேர் விமர்சனம் வைக்கிறாங்க. அதை தாண்டி ஒரு விமர்சனம் இருக்கு. நாம் தமிழர் கட்சி அப்படின்னாலே கணிக்க முடியல, அவங்களுடைய அந்த வெற்றி இன்னும் அடுத்தடுத்த நிலையை நோக்கி சென்று கொண்டே இருக்கு. நம்ம முன்பே கூறினது போல எதுவுமே பழமை கிடையாது, எல்லாமே புதுசு, சின்னம் புதுசு, வேட்பாளர் புதியது. இது எல்லாத்தையும் தாண்டி ஓட்டிற்கு பணம் கொடுக்கல. இப்ப இது எல்லாத்தையும் தாண்டி நாம் தமிழர் கட்சி மேன்மேலும் வளர்ந்து கொண்டே இருக்கு அப்படின்னா எதிரிக்கு ஒரு ஐயத்தை ஏற்படுத்துது. அதனாலதான் தொடர்ந்து என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த மாதிரியான ஒரு செயலை சொல்லிட்டு திருப்பி பின்வாங்குவாங்க அவங்களே. இப்ப அண்ணாமலை அவர்கள் சொன்னாங்களே, அவங்கள உண்மையிலேயே பாராட்டணும் அப்படின்னு. கண்டிப்பா பாராட்டி தான் ஆகணும். ஏன்னா யாரு கூடயும் நாங்க கூட்டணிக்கு போகல, நாங்க தனிச்சு நின்று யாரா இருக்கட்டும், திமுக பெரிய கட்சிகளாக இருக்கட்டும், திமுகவா இருக்கட்டும், அதிமுகவா இருக்கட்டும், பிஜேபியா இருக்கட்டும், யாராவது தனித்து நின்று 8% வாக்கு வச்சிருக்காங்களா? 8% அளவு இந்த விழுக்காடை வச்சிருக்காங்களா? எந்த பெரிய கட்சியாவது? இல்ல, யாருமே வைக்கல. அப்ப நம்ம வச்சிருக்கோம் அப்படின்னா உண்மையான வெற்றியாளர் நாம தான். தனித்து நின்றுருக்கோம், தனித்து போட்டி இருக்கோம். இந்த அளவுக்கு வாக்கு சதவிகிதத்தை நம்ம உயர்த்தி கொண்டே இருக்கோம். அப்ப உண்மையான வெற்றிக்குரியவர்கள் அது நாம் தமிழர் கட்சியாக தான் இருக்கும்.
அதே மாதிரி காங்கிரஸும் சரி பாஜகவும் சரி, அதாவது பாஜகலேருந்து தமிழிசை, காங்கிரஸ்லேருந்து செல்வ பெருந்தகை, ரெண்டு பேரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாம் தமிழர் கட்சி வளர்வது வந்து ஆபத்தானது அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஏன்னா அவர் வந்து ஒரு தேசத்துக்கு எதிராக பேசக்கூடியவர், பிரிவினைவாதி அந்த மாதிரி பேசியிருக்காங்க. நம்ம கட்சி வளரவே கூடாது, அது ஆபத்தானதும் அப்படிங்கிற கருத்தையும் முன் வச்சிருக்காங்க. அவங்களுக்கு என்ன சொல்றீங்க நீங்க?
எப்படி ஆபத்தானதுன்னு கூறுறாங்கன்னு எனக்கு தெரியல. நம்ம வந்து பாஜக போல பாசிசம் பேசல. அப்ப நாம எப்படி நம்ம வந்து வளர்ந்தால் ஆபத்தானது அப்படின்னு இருவரும் வந்து கூறுறாங்க? என்ன ஆபத்தை நாம வந்து விளைவிக்க போறோம்? வேற மாநிலங்கள்ல போய் நீங்க பேச முடிகிறதா? இப்ப திராவிடம்னு ஒரு கோட்பாடை முன்னாடி வைக்கிறீங்க, அப்ப 4 மாநிலங்கள் சேர்ந்ததுதான் ஒரு திராவிடம் அப்படின்னு சொல்றீங்க. தெலுங்கு, மலையாளம், கன்னடம், தமிழ், இது மூன்றும் சேர்ந்ததுதான் திராவிடம்னு சொல்றீங்க. ஆனா மற்ற மாநிலங்கள்ல இதே இந்த தென் மாவட்டமா இருக்கட்டும், மற்ற மாநிலத்துல நாம போய் நம்ம தமிழும் சேர்ந்தது, இதுதான் நம்ம திராவிடம் அப்படின்னு ஏற்றுக்கொள்கிறார்களா? மற்ற மாநிலத்தை சேர்ந்தவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்களா?
இல்லையே.
இல்ல, ஏத்துக்க மாட்டாங்க. எனக்கு என் மொழி தான், நான் தெலுங்கு பேசுறேன்னா எனக்கு தெலுங்கு, நான் மலையாளம் பேசுகிறேன்னா என் மொழி, என் மதம், என்னோடது, என்னுடைய நாடு, என்னுடைய மாநிலம்னு அவங்க தனியா இருந்துக்கிறாங்க. கன்னடம் பேசுறாங்களா இப்ப தண்ணி தமிழகத்துக்கு. அப்போ ஒருங்கிணைந்து இருக்கும் அப்படின்னா நம்மளுடைய எந்த இன்னலான சூழ்நிலைகள்லேயும் என்ன பண்ணணும், இவங்க நமக்கு துணையா நிக்கணும். ஆனா நம்மளுடைய மாநிலங்கள், அண்டை மாநிலங்கள் நமக்கு துணையா இருக்கா? கிடையாது. எந்த மாநிலமும் நமக்கு துணையா இல்லை. அப்ப இது போல மற்ற மாநிலங்கள் இருக்கும்போது தமிழ் தேசியம் வேணும், தமிழன் தான் இந்த மண்ணை ஆளணும்னு சொல்றது எந்த தவறு? நாங்க எப்படி பயங்கரவாதிகளா? உங்களை போல நாங்க பாசிசம் பேசுறோமா? மதம் சார்ந்த அரசியல் பேசுறோமா? இல்ல ஒரு இனப்படுகொலைக்கு நாங்க துணை போனோமா? ஆயுதம் வழங்கணுமா? அது மாதிரி எதுவுமே வழங்கலையே. எங்களுடைய இனத்தை அழிச்சிருக்கீங்க. ஒட்டுமொத்தமா ஒரு தமிழ் இனத்தை குழி தோண்டி புதைச்சிருக்கீங்க. அப்ப அதுல இருந்து நாங்க தமிழ் தேசியம் பேசுறோம், தமிழ் வளர வேண்டும், இந்த மண்ணுல தமிழன் தான் ஆள வேண்டும்னு நாங்க பேசுறோம். எங்களை குறை கூறுவதற்கு யாருக்குமே, இவங்க யாருக்குமே என்ன கிடையாது அப்படின்னா முழுமையான ஒரு தகுதி அப்படிங்கிறது கிடையாது. நாங்க தனிச்சு நின்று களமாடி கொண்டு இருக்கும்போது எங்களை வந்து இது போல ஒரு தமிழ் தேசியவாதிய தமிழ்நாட்டுல தமிழன் தான் ஆள வேண்டும் என்கிற ஒரு குரலை ஒழிக்கக்கூடியவர்களை நீங்க இது மாதிரி பேசுவது மிக மிக கண்டிக்கத்தக்க ஒரு செயல்.